தெரியல பாக்கியத்தை பார்க்கணும். கதவு திறந்து இருக்குது. பாக்கியா, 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 பாக்கி தாயி, பாக்கியா, பாக்கியம்மா, பாக்கியம்மா, இது என்ன இப்படி தூக்குறா? பாக்கியா, பாக்கியா, அடியே பாக்கியா, பாக்கியா, இது என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கிறா? நான் என்ன பண்ணுவேன்? கம்மல் வேற வேணுமே. பாக்கியா, அம்மா பாக்கியா, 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 இந்தாம்மா பாக்கியா.
எதுக்கு?
ஐயோ, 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 ஐயோ.
என்னத்துக்கு வந்து இங்க வந்து நாட்டியம் எதுக்கு இப்ப இந்த அச்சோ.
சோ, ஒரு கம்மல் இருந்தா கொடுவேன்.
ஆமா, கம்மல் எங்க போப்பாரு? கம்மல் தூங்குறவளை எழுப்பி அப்படி எழுப்பாட்டி என்னடி? ஒரு தடத்தை நடிச்சுக்கிட்டு தானே படுத்திருக்கிறேன்.
ஒரு கம்மல் கொடுவேன்.
எங்க போப்பாற?
இந்த அரண்மனை 4 போட்டிருக்குது, அதை போய் பார்க்கலான்னு போறேன்.
புரியல, கிட்ட வா மண்ணா. என்னது?
அரண்மனை 4 போட்டிருக்குது.
நீ இப்படி வா.
அரண்மனை 4.
அரமனை ஆ.
4. அது போட்டிருக்குது. அது போகணுமா? சும்மா போக முடியுமா? அதோ ஒரு கம்மல் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
அரண்மனை 4 போட்டிருக்காங்களா?
ஆ.
அரண்மனை 1ல ஆரம்பிச்சதுல இருந்து அந்த படத்துல வர பேயவே இங்க தானே போட்டு வச்சிருக்குது ஒண்ணு. அப்புறம் அங்க போவாட்டி என்ன?
அங்கே போயிட்டு வரனே, கொடுவேன்.
கம்மல்லாம் இல்ல, ஒண்ணு இல்ல, போ.
இது நல்லா இருக்குது. இது எது?
எது?
இந்த கம்மல் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ.
ஆ?
ஐயோ சூப்பரா இருக்கு போ.
எங்க அம்மா எடுத்து கொடுத்தது.
ஆ, கொடு இது.
கொடுக்கவே மாட்டேனே.
கொடுமா.
அவங்க எடுத்து கொடுத்து உனக்கு எப்படி கொடுக்க முடியும்?
ஒரு தாட்டி கொடுத்துடுவேன் நான் போட்டு போயிட்டு.
ஒரு தாட்டி அது என் பிள்ளைக்குன்னு சொல்லி எனக்காக எங்க அம்மா எடுத்து அனுப்புனது.
சரி, வேற கம்மல் தான் கொடு.
வேற கம்மல் போட்டு இப்ப நீ போவாட்டி என்ன? நான் உனக்கு கேட்கறேன்.
ஐயோ எல்லாரும் வந்துட்டாங்க, டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு.
நேத்தே கருக்காப்பள்ளி நீ போறேன்னு சொன்னீங்க.
அது படமெல்லாம் பாதி போயிருச்சு, அது வந்துட்டு திருப்பி குடுவேன்.
கம்மல்லாம் இல்ல திருமாங்கல்யம், நீ போறதுன்னா போ. நான் ஏற்கனவே வந்து இப்ப வேலை வெட்டி செய்யணும், ஊடெல்லாம் சுத்தம் பண்ணணும். கிட்ட வா அப்படி.
அந்த தூக்கம் தூங்குறேன், அந்த தூக்கம் தூங்குற, அப்புறம் வேலை செய்யணும் வெட்டி செய்யணும்.
இப்படி வா.
உன் மருமக இருக்காளுங்க, அவ செய்வாளுங்க. நீ குடு கம்மலை கழட்டி.
கம்மல் இந்த கம்மலை கழட்டியா?
ஆ,
நைட்டியை கழட்டிட்டு விட்டுரு உடனே இன்னைக்கு நான். ஆமா.
நல்லா இருக்குது எனக்கு.
ஏய் கம்மல் ரெடி. சும்மா பெரியவளாச்சேன்னு சும்மா பேசுற மாதிரி தான் ரொம்ப தான் பண்றது.
என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க? குடுவேன்
ஆமா, இது வேணுமுடி எனக்கு.
குடுவேன் கம்மல்.
வேற கம்மல் கூட தார யார்ட்டா வாங்கி தரேன்.
சரி, ஆ வாங்கி கொடு.
அப்புறமா வர சத்தெல்லாம் படுத்துட்டு வரப்போ.
ஐயோ இப்போ எல்லாரும் கிளம்பி நிக்கிறாங்க ஆட்டோல, போகணும் கொண்டா பாக்கியம்.
இந்தா இருக்கிற கவுண்டம்பாளையத்துக்கு ஆட்டோவில்
ஆ எல்லாம் எல்லாரும் வரோம் நாங்கள் எல்லாருமே.
யார் யார் போறீங்க? உன் பிள்ளைங்களாம் வருதா?
என் பிள்ளைகள்லாம் வருது, சிங்கினி மங்கினி மங்கினி எல்லாம் வருது.
சிங்கினி மங்கினி டிக்கெட் அதுங்களுக்குமா?
ஆமா பின்ன. சரி கொண்டா எடு, நேரமாச்சு.
போ, வெளியில போகும்போது நான் படுத்து சத்து நேரம் தூங்குறேன்.
ஆ
வேற ஒரு வீடியோ இன்னைக்கு எடுக்க போகணும்.
ம்
அதுக்காக கதைகளை யோசிச்சு வச்சு படுத்துருக்கேன். என்ன பண்ணலாம்?
ம்
அதுல ஒன்னே தான் கந்தர கோலம் கட்டி அடிக்கலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம் ஏற்கனவே இப்போ அடிச்சிட்டியே, இப்பதான் அடிச்சிட்டியே.
புரியல? கந்தர கோலம் கட்டியா?
ம் கொண்டாவே அடி கூடு, நல்லா இருக்கு உனக்கு.
அது கந்த ஏய் படி சும்மா.
நீ தூங்கிட்டு இருக்கோளுக்கு கம்மல் இருக்கு.
ஒரு 5 நிமிஷம் தான் போட்டுட்டு வந்து நான் கொடுத்துருவேன்.
5 நிமிஷத்துல உன் புருஷன் படம் விட்டுருவாங்களா?
கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும்ல பாரு. குடுவேன்.
வேணாம் வேணாம்.
சரி வேற கம்மல் தரேன், என்ன குடு.
வேற கம்மல் அப்புறமா தாரேன்.
ம்.
நீ போய் என்ன பண்ற, போய் மொதல் துணிமணி, உன் துணிமணி தான் துவைச்சு போடுவோம்.
ம்.
புடவையெல்லாம் அழுக்கா கிடக்குது.
அதெல்லாம் நான் ட்ரை வாஷ் கொடுத்துட்டேன்.
என்ன வாசம் கொடுத்துருக்குற?
Dry wash.
ஓ, டிரைவர்ஸ் போட்டு தான் கட்டுவீங்களா?
ஆமா, ட்ரை வாஷ் போட்டு தான் போடுவேன் நான்.
எப்படி உலகத்துல அநியாயத்தை பாருங்க. குளிக்கிறது இல்ல, பல்லு விளக்குறது இல்ல, ஆனா புடவை மட்டும் ட்ரை வாஷ் கொடுத்து.
எல்லாமே நைட்டில இருந்து பாவாடையில இருந்து எல்லாமே ட்ரை வாஷ்.
ஆ, உள்பாவாடை முதல் நீ கட்டுறியா?
ம். ஆமா, இந்த இங்க பாரு, மஞ்சள் கலர்.
எங்க என்ன கலர்? ஆ சரி சரி, மஞ்சள் கலர் கிட்டவா.
ம்.
இது பொள்ளாச்சி போனப்ப அந்த அம்மா எடுத்து கொடுத்தது.
இல்ல அது அது இல்லம்மா, நான் கட்டிட்டு வந்தது ஏற்கனவே.
அப்புறம் வசனியம்மா எடுத்து கொடுத்த பாவாடை தான் அது.
நீ கம்மலை குடுவேன் எல்லாம். இதான் வாழ்ந்துட்டேன். சிரிக்காத பாக்கியா.
கூப்பிடுறவங்களை கூப்பிட்டாங்கன்னா இந்தா வந்துட்டேன்னு சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்தா வாழ்ந்துட்டேன் அப்படிங்கிறவங்களை கேள்விப்பட்டு பாத்தீங்களா?
இத வந்துட்டேன் வந்துட்டேன்.
அப்ப இதுல உலக பிராடுன்னு தெரியுதா இல்லைங்களா உங்களுக்கு?
சரி அந்த கம்மலை கழட்டு வேலை நான் கழட்டுட்டா?
ஏய் இங்க பாருடி, அடிச்சு போடுவேம்மா சும்மா.
நான் கழட்டுறேன், குடு, நான் கழட்டுறேன்.
கம்மல்ல கைய வைக்காத, வேற ஏதாவது சொல்லு, உனக்கு வேற கம்மல் வாங்கி தரேன். ஜெயா கிட்ட போய் கேளு.
ஐயோ, ஜெயாட்ட போய் கேட்டா அவ தரமாட்டா.
ஏன் நீ எங்க சினிமாவுக்கு போல வான்னு சொல்லி கேளு. நீ கூப்பிடு.
கூப்பிட்டேன், அவளுக்கு வேலை இருக்குன்னு இருக்கிறா.
நீ அரண்மனை போருக்கு வான்னு கூப்பிட்டா வராது.
ம்.
ராமராஜ படம் போட்டிருக்கிறாங்க வாமான்னு சொல்லி கூப்பிட்டு பாரு, ஒரு நிமிஷத்துல கிளம்பி வந்துடும்.
ம். ஆ?
ராமராஜன் கொல தெய்வம்.
சரி இருக்கட்டும், நீ கம்மலை கொடுவே, அவங்கள்ட்ட போய் கேட்க முடியுமா கம்மலு? நீ பாக்கித்தானே நம்ம நெருங்கினது.
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. உன்னைய நம்பி உன் நாணயத்துக்கு நீ எங்க போய் கேட்டாலும் ஆறா இருந்தாலும் கொடுப்பாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் தருவாங்க. இருந்தாலும் இந்த கம்மல் அழகா இருக்கு.
இந்த கம்மலை நீ கேட்டீங்கன்னா இன்னைக்கு உங்க காது இருந்து அத்து இப்ப ஏற்கனவே அத்து தான் இருக்குது. என்ன பூங்காவனத்துட்டு வாங்கி போட்டு போ.
அப்படி சொல்லாத பாக்கிதா. பூங்காவன போயிட்டா.
அவ பீரோ சாவி அங்கதான் வச்சிருப்பா, எடுத்து போய் போடு.
ஐயா அவளை கொண்டு போயிட்டா, பூட்டிட்டா வீட்டவே.
உட
ஐயோ, உடைக்க முடியுமா ஒரு வீட்டை போய்?
திறந்த வீட்டுக்குள்ள மட்டும் உள்ள வந்துடலாம்.
நீ ஒரு கம்மலை நீ போட்டுட்டு தரமாட்டேன்னு இந்த புடிவாதம் பண்ணினா எப்படி? எங்கிட்ட இருந்து நகையெல்லாம் நீ வாங்கி போடுறது இல்லையா?
உங்ககிட்ட இருந்து
நகையெல்லாம் நீ வாங்கி போடுறது இல்லையா?
என்னன்னு நகை
எத்தனை நகை வாங்கி போயிருக்க? மோச்சங்கில் போட்டிருக்கிற, ஆரம் போட்டிருக்கிற.
ஏறி
நீ போட்ட அந்த வீடியோ எடுத்ததுல என்னோட தானே. அங்க வாரு.
ஓ உங்க வீட்டுக்கார தங்கப்பட்டறையில வேலை செய்யறதுனால அது எல்லாத்துக்குமே தெரியும்.
இப்ப வயிறு ஒட்டியானம் கூட செஞ்சுட்டு இருக்கிறேன், அது கூட உனக்கு தரேன்.
வயிறை ஒட்டியானம் மொதல் இந்த வவுத்த உள்ள தள்ளுறதுக்கு பாரு, தீவனத்தை குறைச்சி வயிறை ஒட்ட வை மொத.
ம். ம். அதெல்லாம் வந்து எங்க வீட்டுக்காரர் சரி பண்ணிட்டேன்றாரு. ம்.
தங்கப்பட்டறை வச்சிருக்காரா இல்ல மரம் இறைக்கிற பட்டறை வச்சிருக்காரா?
தங்கப்பட்டமா, அதனால குடு கம்மலன்னு கொண்டாவேன்.
ஓஹோ, நீ எங்க
அழகா இருக்குது அங்க வாரு. கட கட கடன்னு ஆடிட்டு.
அது சிமிக்கி போடுறதுக்குள்ள ஒரு முக அமைப்பு வேணும்.
நல்ல முகம் அமைப்பு தான் நானு.
ஆ.
ஏச கோசம் எதுவுமே இல்ல.
இல்லையே.
ஆமா, உன் அளவுக்கு.
மாசு மருகு இல்லாதவன்.
ஆமா, வானத்துல உள்ள மீனுங்களுக்கு கூட அந்த நட்சத்திரத்துக்கு கூட ஒரு ஒச்சம் சொல்லலாம்.
ஆமா.
உன் அளவுக்கு ஒச்சம்
சொல்லவே கூடாது. சொல்லவே மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
நான் அப்படி நடப்பேன்.
எப்படி?
அப்படி சமைப்பேன்.
எப்படி அப்படி துவைப்ப,
அப்படி துவைப்பேன். அப்படி கூட்டுவேன். இதெல்லாம் நான் செய்வேன். அப்புறம் என்ன எப்படி சொல்லுவாங்க? சொல்லு பார்க்கலாம்.
எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, நீ என்னென்ன வேலை செய்வ அப்படின்னு சொல்லிட்டு திருமாங்கல்யம் வந்து இந்தந்த வேலை செய்வாங்கன்னு. இப்ப நீ எந்தெந்த வீட்டுல சமைச்சியோ, எந்தெந்த வீட்டுல துணி துவைச்சியோ, எந்தெந்த வீட்டுல எல்லாருமே என்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்கம்மா, திருமாங்கல்யம் இந்தந்த வேலை செய்வாம்மா, பொறுப்பா இருப்பா, வீட்டு சாவியை கூட அவகிட்டே கொடுத்துடுவான்னு சொல்லியிருக்கிறாங்க.
கொத்து சாவி கூட என்கிட்ட தான் இருக்கு.
நிறைய கொத்து சாவி உன்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். அதனால நீ என்ன பலன் அடைஞ்ச நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்கல்ல, என்கிட்டயே சொல்றாங்க, சாவியை வந்து நீ உன் பேக்ல எல்லாம் வச்சுக்காதம்மா, திருமாங்கல்யத்துட்டு கொடு அப்படின்னு இருக்காங்க.
அப்புறம் என்ன ஒரு கம்மல் தர மாட்டேங்கிற இப்படி?
கொடுக்க மாட்டேன், நீ போ, கிளம்பு.
அப்படி சொல்லாத பாக்கிய, நேரம் ஆயிட்டு இருக்குது, வந்துட்டேன்.
அம்மா எனக்கு வேலை இருக்குது.
கம்மல் நீ தரேன்னு சொன்னீல்ல, அது கொடுத்துரு, நான் போயிடுறேன்.
என்கிட்ட இல்ல, யார்கிட்டயாவது வாங்கி தரேன்டி.
யார்கிட்ட வாங்கி வாங்கி கொடு.
போ, அங்கிட்டு போ.
யார சொல்றது?
இங்க வா, இந்த பூ எடு.
அம்மா தாயே, குமிய கூட முடியல.
வா.
ஐயோ வேண்டாம் இதெல்லாம். ஐயோ என்ன நீ நினைச்சுக்கிட்ட? நான் வைரமும் தங்கமும் நான் போட்டிருந்தது.
அழகா இருக்கும்டி இந்த
இது போய் பூவை போய் நீ ஐயோ, நீ கம்மல் கூட கொடுக்க வேண்டாம், நான் போய் அங்க பக்கம் வாங்கிட்டு போயிடுறேன். இதெல்லாம் not reachable.
நான் சொல்றேன், Not reachable நீ சொல்லக்கூடாது.
இல்ல, இல்ல.
இங்க வா.
இல்ல இல்ல, நான் கூட நானே போட்டுக்கிறேன்.
இங்க வா.
வேண்டாம், அங்க நான் ஏச ஏறிடுச்சுன்னா வம்பு.
திருமாங்கல்யம். ஒரு பக்கம் ஏறாதுங்க வா.
ஐயோ.
பழைய ஓட்டை அடைஞ்சிருச்சு, அதுக்கு புது ஓட்டை குத்துட்டுமா?
ஐயோ வேண்டாம், நீ குத்தாத. ஏற்கனவே சுகர் பேஷண்ட் ஏதாவது.
கம்மல் கட்டில வா, போட்டுட்டு போ.
இரு, நான் கோட்டு தரேன், கொடு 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 கொடு, நான் போட்டுக்கிறேன். ஐயோ, இந்த முடி வேற ஒரு பக்கம். இது என்ன உள்ளே போகுதா?
ஏன் ஆட்ட அம்மா பூங்காவனா இங்க வாங்க. என்னடி பூங்காவனம் போயிட்டுன்னு சொல்லிட்டா சுடிதார் போட்டு ரெண்டு சைடு முடி எடுத்து விட்டுக்கிட்டு.
அவ ஏங்க அக்கறை?
இந்த வயசுல எல்லாம் தேவையா தெரியுமா? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க நம்ம?
அதானே. ஆ. பூங்காவனம் கம்மல் கொடுமா, நாங்க அரமணி போர் போல போயிட்டு இருந்தேன், குடு.
அங்க ரூம்ல தான் வச்சிருக்கேன். இங்க நம்ம சிம்பிளா.
சரி, ரூம்ல போய் எட்டு வாவேன்.
இப்படி வந்து
எப்பவும் நான் சிம்பிளா சின்னதா தான் போடுவேன். ரூம்ல தான் பெருசு பெருசா வச்சிருக்கேன்.
இந்த கம்மல் நல்லா இருக்கா?
உங்களுக்கு நான் கம்மல் சூப்பரா ரோஸ்லயே போட்டிருக்கீங்க.
உனக்கு என்ன இரு, இரு, இரு. உனக்கு சுடிதாரு இது என்ன காலம் போன கடைசியில சுடிதாரு ரெண்டு பக்கம் முடி எடுத்து என்னடி?
யாருக்கு சரி, யாருக்கு காலம் போயிடுச்சு?
இல்ல, நான் கேட்க
யாருக்கு காலம் போயிடுச்சு? எனக்கு காலம் போயிடுச்சா?
நல்ல அதை நீங்க சுடிதார் வேற.
திருமாங்கல்யத்தம்மா. என்ன?
இது என்னடி ரெண்டு பக்கம் முடி வேற.
சரி, நீங்க ஏன் ரோஸை குத்திருக்கீங்க?
அதை விடுடி. ரோஸ்.
என்ன பத்தி சொல்ல வந்தீங்க, நீங்க ஏன் ரோஸை குத்திருக்கிறீங்க?
இதே நான் அது புது மாதிரி கம்மல்.
ஆ.
என்னடி உனக்கு இப்படி மேக்கப்?
ஏங்கம்மா, என் வயசுக்கு அப்புறம் இது கூட எடுத்து விடலன்னா எப்படி?
அவளுக்கு ஐயோ, இங்க பாரு, அழகத்தை பாரு எப்படின்னு.
சரி, இப்ப எங்க கிளம்புறதுக்கு தோடு கேக்குறீங்க?
இல்ல, நீ என்ன அது நீ பேசாம இரு. நீ சொல்லுடி.
இப்ப எதுக்கு அடிக்கிறீங்க?
இல்ல கேக்குறேன், உனக்கு இந்த காலம் போன கடைசி
ஏண்டி, அவ பாட்டுக்கு வந்தா.
நான் பாட்டுக்கு
ஐயா, அவ பாரு எப்படி மேக்கப் என்னன்னு.
என்ன மேக்கப் என்ன அது என்ன?
ஆமா.
பாக்குறியா? 10 நாள் ரெஸ்ட் எடுத்து பாக்குறியா?
பாருங்க, அடிக்காதீங்க காலையிலேயே. சரி, நீங்க என்ன எங்க கிளம்புறதுக்காக தோடு கேக்குறீங்க?
நான் வந்து அரண்மனை 4 போறேன்.
அரண்மனை 4 படத்துக்கு போறீங்களா?
அத வந்து கம்மல் கேட்க வந்தேன் இவள்கிட்ட.
சரி, வச்சிருப்பாங்களே பெரிய பெரிய கம்மல்.
ஐயா, அங்க பாரு கம்மல்.
எவகிட்ட?
இவதான் பாக்கி தாயிட்டேன்.
சரி, அக்கா கிட்ட நிறைய தோடு இருக்குமே.
அங்க பாரு, ஜிமிக்கி பாரு, அழகா போ. அங்க பாருடி.